ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவு விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு ராகு குரு நாலாம் இடத்துல எட்டாம் இடத்துல சாரமாற்றம் அடைவதை பற்றி சிறப்பு பதிவு. அர்த்தாஷ்டமம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடமும் சரி, அஷ்டமம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடமும் சரி, நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் சலிப்பு, வெறுப்பு, ஒரு மன கஷ்டங்கள், அதிக உழைப்பு, ஆனால் குறைந்த பலன், நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய பாவங்கள். இப்போ அஷ்டம குரு அப்படின்னு நம்ம ஜென்ரலாக சொல்லி பலன் எடுத்துக்கிறோம். அதே நேரத்தில் ராகு அர்த்தாஷ்டமத்தில் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே டபுள் எஃபெக்டை கொடுக்குறாங்க. காரணம், எட்டில் இருக்கிற குருவை போல் நாலில் இருக்கிற ராகு செயல்படுகிறார், நாலில் இருக்கிற ராகுவை போல் எட்டில் இருக்கிற குரு செயல்படுகிறார். இது வந்து ஜூன் பதினாலு முதல் ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரை. அப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில் ஸ்ட்ரகிள் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். வேலையை கெடுக்காது, வேலை இழப்பு ஏற்படாது, ஆனால் வேலையில் அங்கீகாரத்துக்கு தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் இருந்தால் அதை பெண்டிங் வச்சுருவாங்க. அல்லது நம்ம செய்கிற வேலையை திருப்தி படுத்த முடியாத அளவுக்கு, அதாவது அவ்வளோவா திருப்தியாக நீங்கள் வேலை செய்யலைங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியனை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒர்க்கு டார்ச்சர்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அனுபவிக்க வேண்டியிருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும். பட் இதெல்லாம் யாருக்கு அப்படின்னா, யாருக்கெல்லாம் ராகு குரு திசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான். மற்றவங்க இதை கவலைப்பட வேண்டியதில்லை. வேறு திசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு இந்த பதிவு பொருந்தாது. அதே நேரத்தில் தாயார் ஸ்தானம் நாலாம் இடம், ஒரு வீடு வாகனம் இடம் இது நாலாம் இடம். அப்போ அந்த இடத்துக்கு வந்து திடீர்னு நமக்கு இன்வால்மெண்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இடம் வாங்கியிருக்கோம், ஒரு வீடு கட்டலான்னு சொல்லி ஆரம்பிச்சிருவீங்க. பட் எந்த அப்படின்னா எட்டாம் இடம்ங்கிறதுனால கடினமான ஒரு தடைகளை மீறி நம்ம அதை செய்ய வேண்டியிருக்கும். அதாவது ஒரு வேலை செய்யும்போது தடைகள், தோல்விகள், சோதனைகள்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி சோதனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பட் அந்த அந்த ப்ராஜெக்ட் வந்து கேன்சல் ஆகாது. ஆனால் நமக்கு வந்து கஷ்டப்பட்டு செஞ்சோங்கிற ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். அதனால் இது மாதிரி சமயங்கள், இது மாதிரி வேலைகளை செய்யணும்னு தொடங்குறவங்க இந்த இந்த டைமை வந்து பைபாஸ் பண்ணிடுங்க. அதுக்கு இந்த ராகு குரு திசா புத்தி நடக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், நடக்காதவங்களுக்கு இதை பற்றி கவலை இல்லை. அதே மாதிரி தான் நமக்கு குழந்தைகளால் பிரச்சனை.
அதனால் குழந்தை பிறப்புக்கு சில பேர் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க, மா மாடர்ன் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. பட் அதெல்லாம் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி குழந்தைகள் இடம் விட்டு இடம் போகிறது, அவங்க வந்து பிரிஞ்சு போகிறது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே கணவன் மனைவி உறவுகளையும் சரி, மற்ற உறவுகள், சகோதர வழி, பெ பெரியவங்க, அதாவது பெற்றவர்கள், இது சம்மந்தப்பட்ட உறவுகள் சார்ந்தும் கொஞ்சம் நமக்கு ஏதோ ஒரு வகையில் அதிருப்தியை கொடுத்துரும். இப்போ ஒன்பதாம் இடம் அப்படின்னா நமக்கு கடகராசி. அந்த வீட்டை வச்சு பார்க்கும்போது இந்த குருவும் ராகுவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பை கொடுத்துட்றாங்க. அதன் மூலம் நமக்கு அது ஒரு வேதனையை கொடுக்குது. இப்போ ஒரு குலதெய்வ கோயில் கோவில் வழிபாடுகளில் மட்டுமல்ல, அதில் பராமரிப்பு பணிகள் அதில் எல்லாம் வந்து ஈடுபடும்போது திருப்பணி செய்கிறது, ஆன்மீகம் சார்ந்த ஈடுபாடுகள், இதில் கூட நம்ம என்ன ஆகும், தேவையில்லாத ஒரு மனக்குழப்பம் வருது, ஒருத்தர் விமர்சனம் வருது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிருப்தி வருது அப்படின்னா இதெல்லாம் தான் காரணம். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு எதெல்லாம் தடை பண்ணுற ஸ்தானமாக வருதோ இந்த நாலு எட்டு பன்னெண்டு நடக்கும்போது இதெல்லாம் நடக்கும். சார் உங்கள் ஜனன ஜாதகத்தில் அதை பார்த்துக்கோங்க. குரு ராகு திசாபுத்தி நடக்காதவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நடக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டத்தில் இதில் ஈடுபடாமல் இருந்துக்கிறது நல்லது. இப்போ முதலீடுகள் போடுறதுலேயும் இப்படி தான், திடீர் திடீர்னு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, நம்ம முதலீடு போடலான்னு நினைப்போம். ஆனால் போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா லாக் ஆகிக்கும், பணம் வந்து ஸ்தம்பிச்சு போயிடும். எட்டாம் இடம் அப்படின்னு வந்துட்டாலே நம்ம பொருளை பறி கொடுக்கறதுன்னு அர்த்தம். அப்போ இந்த சமயத்தில் அதை அவாய்டு பண்ணிக்கணும். எதிர்பாராத சில நன்மைகள் நடப்பதும் எட்டாம் இடத்துல இருக்குது. அந்த ரெண்டாம் இடத்தினோட தொடர்புகள் இருக்கணும். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்திலேயே ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு பண நஷ்டம் ஏற்படாது, ராகுவோ குருவோ. பட் இருந்தாலும் உழைப்பு கடினமாக இருக்கும். அதனால் இருக்கிற இடம் என்பது அந்த பாவத்தை இயக்கினாலும் கூட இந்த நட்சத்திர ரீதியாகவே இந்த நாலு எட்டு தொடர்பு இப்போ ஏற்படுதுங்கிறது தான் விருச்சிகத்துக்கு இப்போ மிகப்பெரிய இது. வேறு திசை நடக்கிறவங்களுக்கு இதை பற்றி இந்த நாலு எட்டுங்கிறது பெருசாக பாதிக்காது. பட் சின்ன ஒரு பீரியடாவது ராகுவோ குருவோ அந்தரத்துலேயோ சூட்சுமத்திலேயோ வந்தாலும் அந்த சமயத்தில் அதனுடைய டென்ஷனை கொடுக்கத்தான் செய்யும். மெயினாக படிக்கிற பசங்க ஸ்கூலில் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும், அதுக்கு வந்து ரொம்ப ஹெவியாக ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ரொம்ப சின்ன சின்ன ட்ரபிள் கொடுக்குது, அரியர்ஸ் வச்சு வச்சு மெதுவாக போகணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடும். மெயின் இந்த ஜூன் பதினாலிருந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரைக்கும் தான். பட் அதுக்கப்புறம் குரு வந்து எட்டாம் இடத்துல குருவுடைய நட்சத்திரத்திலே வர்றார். அதுக்கப்புறம் ராகு வந்து ராகுனுடைய நட்சத்திரத்துக்கே வருவார்.
இந்த நாலு எட்டு அப்படிங்கிறது வந்து கான்செப்டு அந்த அடுத்த பயிற்சி வரைக்கும் அதனுடைய தாக்கம் இருக்கும். பட் உங்களுக்கு திசாபுத்தி மாறும்போது மாறிக்கும். பண வரவு சம்மந்தப்பட்டது, சேமிப்பு அப்படிங்கிறதுல தொழிலுக்கு சார்ந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா ஒன்றும் பண்ணாது. இப்போ தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, ப்ரொடக்ஷன் செஞ்சிட்ருக்கீங்க, அல்லது கடனை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்கும். எவ்வளோ தான் வாங்கி வாங்கி போட்டாலும் போயிட்டே இருக்குது, ரிட்டர்ன்ஸ் வரல, லாக் ஆகுது பணம், நமக்கு வர வேண்டிய பணம் வரல, அப்போ நமக்கு அது வந்து நஷ்டத்தை காட்டுதுங்கிற மாதிரி ஃபீல். ஸோ அதெல்லாம் இந்த இந்த அமைப்பில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தை கொஞ்சம் அப்படியே கடந்து போகணும். ரொம்ப சிக்கனத்தை கடைப்பிடிச்சி கொண்டு போகணும். வாகனம் சம்மந்தப்பட்டதுலையும் கவனமாக இருக்கணும். யாருக்கெல்லாம் வாகன காரகனாக ராகுவோ குருவோ வந்திருக்கோ, ஜனன ஜாதகப்படி எட்டாம் பாவ தொடர்பு இருக்கோ, வாகன விபத்துகளுக்கும் வாகனம் சார்ந்த செலவுகள் அப்படியே கொண்டு போயிடும். அப்போ இந்த அமைப்பில் வந்து நாலாம் இடம் எட்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது உறவுகளுக்கும் அது சரியில்லை. உறவுகள் சார்ந்த வகையில் ஒரு எதை பேசினாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் என்ன ஆகும்னா மன வருத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ வேலை செய்கிற இடத்துலையும் நமக்கு ஒரு டார்ச்சர் அனுபவித்து இங்கே ஃபேமிலியிலையும் அந்த டார்ச்சர் அனுபவிக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்களுக்கு இது பொருந்தும். ராகு குரு திசா புத்திகள் உங்களுக்கு கவனத்தில் பார்த்துக்கணும். குழந்தைகள் வழியிலையும் பார்த்துக்கணும். அனைத்து விதமான உறவுகளையும் பார்த்துக்கணும். பட் வேலை வந்து இழக்க வேண்டி வராது. ஒர்க்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கும், தொழிலை கெடுக்காது. பட் ஹார்டு ஒர்க்குங்கிறது கண்டிப்பாக பண்ண வேண்டியிருக்கும். அதனால் அஷ்டம குரு அர்த்தாஷ்டம ராகு சார பரிவர்த்தனையில் இயங்கக்கூடிய இந்த ஜூன் பதினாலு முதல் ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரை உள்ள காலகட்டத்தில் நாம் கொஞ்சம் சிக்கனமாகவும் புது காரியங்களில் ஈடுபடாமலும் ரொட்டீனாக பண்ணுற ஒர்க்கை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டும் போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதிப்பும் இருக்காது. யாருக்கெல்லாம் ராகு குரு திசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு இந்த பதிவுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.